Tube Tamil வணக்கம். அமெரிக்காவிற்கு தடை விதிக்கப்பட்டிருந்த மூன்று முக்கியமான கனிம பொருட்கள் இனிமேல் தடை இல்லை என்றும் ஓராண்டு காலத்திற்கு அந்த தடை தற்காலிகமாக விலத்தப்படுவதாக சீனா அறிவிப்பு சற்று முன்னர். அமெரிக்க அதிபரும் சீன அதிபரும் தென்கொரியாவில் சந்தித்து பேசியதன் பின்னதாக ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த மாற்றமானது புதுமைகள் தருமா? அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தில் வளர்ச்சி காணப்படாவிட்டாலும் அமெரிக்கா புதிய நம்பிக்கையுடன் இரகசியமாக முதலீடு செய்திருக்கின்ற பெருந்தொகையான ஏ ஐ தொழில்நுட்ப முதலீடுகள் அமெரிக்காவிற்கு வெற்றியை தருமா, இல்லை புஷ்வானமாக போய் பெரும் பிரச்சனையில் அமெரிக்காவை தள்ளிவிடுமா? இரு பெரும் ஆபத்துக்கள் எடுத்துரைக்கப்படுகின்றன. இன்று வெளியாகி இருக்கின்ற பொருளாதார கட்டுரை இந்த செய்தியில் வருகின்றது. காசாவில் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது? இஸ்ரேலினால் கைப்பற்றப்பட்டு வைக்கப்பட்டிருக்கின்ற சுமார் ஐம்பது வீதமான நிலப்பரப்பின் கீழே இருக்கின்ற சுரங்க பகுதிகளில் பல நூற்றுக்கணக்கான ஹமாஸ் உறுப்பினர்கள் சிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் வெளியே வர முடியாமல் தவிக்கின்றார்கள் என்றும் அமெரிக்கா கூறுகின்றது. கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக இவர்கள் திடீரென மூன்று இஸ்ரேலிய படைகளை வெளியே வந்து கொன்றிருக்கின்றார்கள் என்றும் இஸ்ரேல் தெரிவிக்கின்றது. இதற்கு இடையில் சுரங்க வழிகளுக்கு உள்ளே கடுமையான காற்றை வீச செய்து நூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் வரை இஸ்ரேல் கொன்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பிலிப்பைன்ஸில் புயல் மிக வேகமான முறையில் வீசிக்கொண்டிருக்கின்றது. அங்கிருந்து வரும் புகைப்படங்களையும் காணொளிகளையும் பார்க்கின்ற பொழுது புயலினுடைய தாக்கம் மிக பெரும் சேதங்களை ஏற்படுத்த போவதை காட்டுகின்றது. மலேசியாவிற்குள் சென்ற அகதிகள் படகு தொண்ணூறு பேருடன் மூழ்கி இருக்கின்றது. இதில் பதினோரு பேரை மட்டும் மீட்டிருக்கின்றார்கள். மற்றவர்கள் எங்கே? முன்னூறு பேர்களுடன் புறப்பட்ட படகு மூன்றாக பிரிந்து இப்பொழுது மற்ற இரண்டு படகுகளையும் காணவில்லை. கடந்த சில மணி நேரங்களில் வெளியாகி இருக்கின்ற உலகின் கவனத்தை தொட்ட முக்கியமான தங்கமயமான செய்திகளினுடைய தொகுப்பு. அமெரிக்காவில் மிகச்சிறந்த தொழில்நுட்ப பொருட்களாகிய மின்சார கார்கள், கை தொலைபேசிகள் போன்றவற்றை உருவாக்குவதற்கு அடிப்படை ஆதார மூலகமாக அமைகின்ற பொருட்களுக்கு சீனா கடந்த ஆண்டு டிசம்பரில் இருந்து ஏற்றுமதி செய்ய முடியாது என்று தடை விதித்திருந்தது. இந்த பொருட்களினால் அமெரிக்கா என்ன செய்கின்றது என்ற விவரங்களை அட்டவணைப்படுத்தி தராத பட்சத்தில் இவற்றை ஏற்றுமதி செய்ய முடியாது என்றும் கூறியிருந்தது. இப்பொழுது அமெரிக்க அதிபருக்கும் சீன அதிபருக்கும் இடையே கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னதாக தென்கொரியாவில் நடைபெற்ற பேச்சுக்களின் ஓரளவிலான இணக்கப்பாட்டை தொடர்ந்து அமெரிக்காவும் சீனாவும் எடுத்திருக்கின்ற வர்த்தக போரை ஓராண்டு காலம் தள்ளி வைப்பதற்கு இணக்கம் கண்டிருந்தன. இந்த வகையில் சீனாவினால் தடுக்கப்பட்ட மூலப்பொருட்களை இனிமேல் தடுக்க தேவையில்லை என்றும் குறுங்காலத்திற்கு அந்த தடை விலத்தப்படுவதாகவும் சீனா அறிவித்திருக்கின்றது. இதில் முக்கியமானது கேலியம், கெர்மேனியம், ஆன்டிமோனி ஆகிய மூன்று மூலப்பொருட்கள் இனிமேல் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதியாகும் என்றும் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தாம் தேதி வரை இந்த தடை விலத்தல் இருக்கும் என்றும் சீனா அறிவித்திருக்கின்றது. இதனால் அமெரிக்காவினுடைய தொழில்களுக்கு ஒரு பாதுகாப்பு நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை சுங்க வரி குறைப்பும் சீனாவிற்கு வழங்கப்பட வேண்டும். இவ்வாறு இரு வல்லரசுகளுக்கும் இடையே ஏற்பட்ட ஓராண்டு கால இணக்கப்பாடானது ஒரு புதிய பாதையில் வர்த்தக போரையும் உலக வர்த்தகத்தையும் சீராக்குமா என்பது கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய நோக்கம் என்ன என்பது தொடர்பாக வெளியாகி இருக்கின்ற கட்டுரை பலத்த அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. அமெரிக்காவிடம் ஏதோ ஒரு சரக்கு இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் அமெரிக்கா இந்த வர்த்தக போரில் வேர்ல்டு நம்பர் ஒன் அமெரிக்கா தான் என்று கூறாது. நம்பர் ஒன்னாக வருவதற்குரிய ஏதோ ஒரு இரகசிய திட்டத்தை அமெரிக்கா இரகசிய இரகசியமாக செய்து கொண்டிருக்கின்றது. அதனால் தான் உலக நாடுகளை எல்லாம் விலத்தி ஐரோப்பாவை நீக்கி நேட்டோவுடன் பகை கொண்டு தானே தனியாக உலகின் மிக முக்கிய சக்தியாக வருவதற்கான எத்தனங்களை மேற்கொண்டிருக்கின்றது. இதற்கான முதலீடுகளை மிக பாரிய அளவில் அமெரிக்கா முதலிட்டிருக்கின்றது. இந்த முதலீடு புஷ்வானமாக போகுமாக இருந்தால் அமெரிக்கா மிகப்பெரிய பொறியில் மாட்டிவிடும் என்கின்ற அச்சமும் நிலவுவதாக அந்த கட்டுரை தெரிவிக்கின்றது. அமெரிக்க பொருளாதாரம் இப்பொழுது இரண்டு தளங்களில் ஓடுவதாக தெரிவிக்கின்றார்கள். ஒன்று வளர்ச்சி அடைய போகின்றது, நம்பிக்கை தருகின்றது என்பதாகும். இரண்டாவது அச்சம் தருகின்றது, சுமை அதிகமாக இருக்கின்றது என்பது அடுத்த விடயமாகும். இந்த இரண்டு தளங்களில் இரண்டு குதிரையை பூட்டிய ஒரு தேர் போல அது நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அமெரிக்காவினுடைய ஒரே ஒரு கனவு அமெரிக்காவை உலக வல்லரசாக தக்க வைத்திருக்க போவது ஏ ஐ தொழில்நுட்பம் என்றே அது கருதுகின்றது. Nvidia, Google, Meta, Microsoft, Open A I ஆகியவற்றில் போடப்பட்டிருக்கின்ற முதலீடு சாதாரணமானது அல்ல, அசுர தன்மையானதாக இருக்கின்றது. இது ஒரு முதலீட்டு வெள்ளம் அல்லது ஒரு முதலீட்டு சுனாமி போல இந்த துறைகளில் முதலீடு செய்யப்பட்டிருக்கின்றது. இவற்றில் கிடைக்கின்ற வெற்றி தான் அமெரிக்காவை காப்பாற்றும். இதுவரை காலமும் கடந்த ஐம்பது வருடங்களாக அமெரிக்கா தன்னுடைய பொருளாதாரத்தை வெற்றி பொருளாதாரமாக வைத்திருந்ததற்கு முக்கியமான காரணம் வீடுகளை கட்டுவதும் அவற்றின் மூலமான தொழிலும் முதலீடுமாக இருந்தது. அதிலிருந்து மாறி ஏ ஐ தொழில்நுட்பத்தில் இப்பொழுது அமெரிக்கா முழுமையான நம்பிக்கையை கொண்டு முதலீடு செய்துவிட்டது. அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் ஜோ பைடன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அறிவித்த பகாசுரமான நிதியில் இருந்து இது வெடிப்படுத்திருக்கின்றது. இது மேலும் முதலீடுகளை அதிகரிக்கும், பணவீக்கத்தை ஏற்படுத்தும், செலவுகளை கூட்டி செல்லும். அமெரிக்கா இப்படி ஒரு எதிர்கால போரில் குதித்து வெற்றி பெற்று உலகை வெல்வேன் என்று கருதுகின்றது. இந்த நிறுவனங்கள் இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்ற வேலைகளும் இதற்கான பணிகளும் இவற்றினுடைய உற்பத்தி திறனை கூட்டி அமெரிக்காவினுடைய போட்டி திறனை உருவாக்கும் என்று அமெரிக்கா எதிர்பார்க்கின்றது. ஆனால் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் இரண்டு தடவைகள் பாதாளத்தில் விழுந்தது. டபுள் டிப் என்று அது அழைக்கப்படுகின்றது.
அலை ஒன்று கீழே விழுந்தால் உடனடியாக எழ வேண்டும். அலை ஒன்று கீழே விழுந்து தொடர்ந்தும் இன்னொரு தடவை பாதாளத்தில் விழுந்தது போல அமெரிக்க பொருளாதாரம் வீழ்ந்தது. இப்பொழுதும் அது போன்ற ஓர் அபாய சமிக்ஞை தெரிவதாக கூறப்படுகின்றது. இது குறித்த அச்சம் அமெரிக்காவை வாட்டிக் கொண்டிருப்பதாகவும் அந்த செய்தி தெரிவிக்கின்றது. அமெரிக்காவில் டேட்டா சென்டர்களை அமைப்பது கடந்த மூன்றாண்டு காலத்தில் மூன்று மடங்கு வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. மேட்டாவினுடைய டேட்டா சென்டரானது அமெரிக்காவினுடைய மேன்ஹட்டனை விட பெரியதாக இருக்கின்றது. பெரும் பெரும் நிலங்களில் இவற்றை அமைக்க வேண்டி இருக்கின்றது. எனவே நகர மையத்தில் இருந்து வெளியால் பெருமளவு நிலத்தில் இவர்கள் இதை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆட்கள் குறைந்த நகரங்களில் இவை கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் இவற்றிற்கான மின்சார செலவானது பகாசுர செலவாக இருக்கின்றது. அடுத்து வரும் பத்தாண்டு காலத்தில் மின்சார செலவு மட்டும் மேலும் முப்பது மடங்கு அதிகரிக்க போகின்றது. இப்பொழுதே அதிகரிக்க தொடங்கிவிட்டது. இந்த நிலையானது வளர்ந்து செல்லுகின்ற பொழுது ஏஐ தொழில்நுட்பத்தினுடைய ஒரு பகாசுரமான வளர்ச்சியானது அமெரிக்க பொருளாதாரமானது வேலை வாய்ப்பில்லாத வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லுகின்றது என்று கூறப்படுகின்றது. இந்த முதலீடானது டூ பிக் டு ஃபெயில், அதாவது மிகவும் பெரியதாக இருக்கின்ற காரணத்தினால் மிகப்பெரிய தோல்வியையும் அடையக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இதுதான் அமெரிக்காவினுடைய இன்றைய சிக்கல் என்று கூறுகின்றது. ஆகவே ஏஐ தொழில்நுட்பமானது எவ்வாறு பெரும் பணத்தை தரப்போகின்றது, அமெரிக்காவை வெற்றி பெற வைக்கப் போகின்றது என்பது எதிர்கால கேள்வியாகும். இதில் இருக்கின்ற பாரிய பிரச்சனையை அந்த கட்டுரை சுட்டிக்காட்ட தவறு இருக்கின்றது. அமெரிக்கா பகாசுர முதலீட்டை முதலீடு செய்து உலகத்தை வெற்றி பெறப்போகின்றது என்றாலும் அந்த முதலீட்டிற்கு ஏற்ப அவற்றை கொள்வனவு செய்கின்ற சக்தியை நாடுகள் இழந்திருக்கின்றன. எனவே ஏஐ தொழில்நுட்பத்தை பாவித்து வருவதற்கு உரிய சக்தி வாய்ந்த கணினிகள், மின்சாரம், முதலீடு போன்றவை இன்றைய பெரும்பாலான நாடுகளிடம் கைவசம் இல்லை. ஆகவே இதை எப்படி விற்பனை செய்ய போகின்றார்கள், சந்தைப்படுத்த போகின்றார்கள், வெற்றி பெறப் போகின்றார்கள் என்பதெல்லாம் அச்சந்தரும் ஓர் எதிர்காலமாக இருப்பதையும் அந்த கட்டுரையை படிக்கின்ற பொழுது நம்மால் உய்த்துணர முடிகின்றது. மலேசியாவிற்கு அருகே தொண்ணூறு பேர்களுடன் வந்த அகதிகள் படகொன்று மூழ்கி இருக்கின்றது. இவர்களை காணவில்லை, தேடப்படுகின்றது. இறந்த பெண்மணி ஒருவருடைய சடலம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் ரோஹிங்கியா முஸ்லிம் இனத்து பெண் என்று கூறப்படுகின்றது. மேலும் பத்து பேர் உயிருடன் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். மற்றவர்களை காணவில்லை. இவர்களுடைய படகு தாய்லாந்து மலேசியாவிற்கு இடையில் மூழ்கி இருக்கின்றது. இதில் பெரும்பாலானவர்கள் ரோஹிங்கியா முஸ்லிம்களும் பங்களாதேஷ் நாட்டையும் சேர்ந்தவர்களாகும். இவர்கள் ஒரு பெரும் படகில் முன்னூறு பேர் ஒன்றாக கிளம்பி இருக்கின்றார்கள். அப்படி வந்தவர்கள் பின்னர் கரையை அடைகின்ற பொழுது மூன்று படகுகளில் ஏற்றப்பட்டிருக்கின்றார்கள். ஆட்களினுடைய எண்ணிக்கை கூடி படகொன்று தாழ்ந்திருக்கின்றது. மற்ற இரண்டு படகுகளும் எங்கே என்று தெரியவில்லை என்பது அதிர்ச்சி செய்தியாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளை.